Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிமுகவினுடைய தோல்வி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதிமுக வரலாறுலயே காணாத முறை பல இடங்கள்ல வந்து அதிமுக டெபாசிட் இழக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா பாஜகவோட போட்டி போடுற இடத்துக்கு அதிமுக வந்துருச்சு அப்படின்றதும் ஒரு பிரச்சனையா இருக்கு. தேர்தல் முடிவதற்கு முன்பாக அதிமுகல மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வச்சு எடப்பாடி அவர்கள் மாவட்ட செயலாளரை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா தேர்தல் முடிந்த பிறகும் இன்ன வரைக்கும் மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எடப்பாடி ஒரு இடத்துல முடங்கிட்டார் அப்படின்னு பேசப்படுது. இன்னொரு இடத்துல KC Palaniswami, அப்புறம் புகழேந்தி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து அதிமுக ஒன்று பெறணும், இவங்க நம்ம சசிகலா அவங்க கூட அதிமுக ஒன்றுபடணும் அப்படின்றாங்க. இது என்ன மாதிரியான சூழல் நடக்கிறது அதிமுகல, உங்களுடைய பார்வை சார்?
அதிமுகவை பொறுத்தளவில் திராவிட இயக்கத்தினுடைய இரு கூறுகளில் அதிமுகவும் கூர் முனையாத கூர் தீட்டப்பட்ட வாழ்தான் அதிமுகவும். அதுல எந்த மாற்றம் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் சாதாரண சாமானிய மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் லேடியா மோடியா என்று கேட்டு மோடியின் அலை இந்தியா முழுவதும் வீசியது போன்று இன்றைக்கு திராவிட இயக்கத்துடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் மோடி அலையை தமிழகத்தில் தடுத்து நிறுத்தி திராவிட இயக்கத்தின் தளபதியாக 40 தொகுதி வெற்றி பெற்றது போன்று அன்றைக்கு புரட்சி தலைவி ஓடோட மோடி அலையை விரட்டி தமிழகத்திலே மாபெரும் திராவிட இயக்கத்தின் வெற்றியை காண்பித்தார். ஆனால் பேச்சுக்கு முன்னுரிமை புரட்சி தலைவி புரட்சி தலைவி பேசுகிற ஓபிஎஸ் இருக்கட்டும், இபிஎஸ் இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இன்றைக்கும் அதிமுகவின் வாக்காளர்கள் ஒதுங்கி இருக்காங்க. ஒதுங்கி இருந்தாலும் அதிமுக குறைவான வாக்கு வாங்கல. நீங்க 2019 வாங்க கூட 1 புள்ளி சதவீதத்துக்கு மேல கூடுதலாக தான் வாங்கிருக்கோம். அதனால அதிமுகவின் வாக்காளர்கள் இன்றைக்கு புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம் என்ன, யார் அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியை சாதாரண சாமானிய மக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஓபிஎஸ் பதில் சொல்லல, இபிஎஸ் சொல்லல, சசிகலாவும் சொல்லல.
ஆனா சாதாரண சாமானியமான கிராமத்தில் இருக்கக்கூடிய நகரத்துடைய தாய்மார்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க விரும்பவில்லை.
ஓகே.
ஒரு சாரார் திமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இவங்க நினைக்கிற மாதிரி பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டான். லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவி தொண்டை தாமரைக்கு வாக்களிக்க மாட்டான். அதனால இப்ப தாமரை சில இடங்களில் வந்திருக்குது என்று சொன்னால் அது காணல் நீர். நீங்க அதிமுக மாதிரி பெரிய தோல்வியை சந்தித்த இயக்கம் இல்ல, வீறு கொண்டு எழுந்த இயக்கம் இல்ல.
காணல்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களே 1996 தேர்தலில் 2 சட்டமன்ற தொகுதியில் தோல்வி அடைந்தார். 4 இடத்துலதான் அதிமுக வெற்றி பெற்றது. ஆனால் மிகப்பெரிய வெற்றியை புரட்சி தலைவி பிரளயா 97ல. அதனால இங்க வந்து 2000 3000 சண்டை போடலாம் காணல் நீர். சீமான் பாஜக பகல் கனவு காணலாம். அதிமுகவின் இருப்பு சென்னையில வந்து அதிமுக வாக்காளர்கள் வாக்களிக்க வரல, எனக்கெல்லாம் தெரியும். அலையலையா வரக்கூடிய பெண்கள் வரவில்லை. அந்த வாக்காளர்களை ஈர்க்கக்கூடிய தலைவர் இல்லை. அம்மாவின் மரணத்துக்கு விடை தெரியாமல் அலைகிறார்கள் தாய்மார்கள். இந்த சசிகலா புரிஞ்சுக்கிறனா, ஓபிஎஸ் தெரிஞ்சுக்கிறனா, தர்மயுத்த நாடகம் நடத்தினா மட்டும் பத்தாது ஓபிஎஸ். நீங்க ராமநாதபுரத்துல நின்றாலும் தோப்பீங்க, எங்க நின்றாலும் தோப்பீங்க. காரணம் துரோகம். துரோகத்துக்கு பின்னால் மக்கள் செல்ல தயாரா இல்ல. இந்த தலைமைகளை தூக்கி எறிந்து விட்டு இரட்டை இலைக்கு சரியான ஆளுமிக்க தலைமை வருகின்ற பொழுது புரட்சி தலைவர் சொன்னார், எனக்கு பின்னால் 100 ஆண்டுகள் அதிமுக இருக்கும், கடை கோரி தொண்டை நடத்துவார் என்று சொன்னார். என்னை போன்ற தொண்டர்கள் இந்த இயக்கத்தில் இருக்கா, விடமாட்டான். ஆனால் ரெட்டலை மீண்டும் வரும், துளிரும், ஆட்சிக்கு வரும். ஆனா அதற்காக
சரிங்க. நீங்க 2 பாயிண்ட் வைக்கிறீங்க. ஒண்ணு, அலையலையா வந்த கூட்டம் இன்னைக்கு வரல, அவங்கள வர வைக்கிற கரிஷ்மா கொண்ட ஒரு தலைவர் இங்க இல்ல அப்படின்றீங்க. அதுக்கப்புறம் இரட்டலை மீண்டும் வெற்றி பெறும்ன்றீங்க. யார் தலைமையில அது நடக்கும்? இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அலையலையா கூட்டம் வர்றதுக்கான ஒரு கரிஷ்மா லீடரா பாக்கலையா நீங்க? இப்போ ஓபிஎஸ் பண்ணுவாரா, அல்லது இவங்க சசிகலா பண்ணுவாங்களா, அல்லது டிடிவி தினகரன் பண்ணுவாரா? யார் அதை பண்ணா இந்த மாதிரியான வாக்குகள் அல்லது நீங்க இரட்டை இலையை மீண்டும் மீட்க முடியும்?
மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். சாதாரண தொண்டை அதிமுக நடத்துவான், அது நானா இருக்கலாம், அதிமுக கடைக்கோடி தொண்டனா இருக்கலாம்.
ம். ம்.
கரிஸ்மா லீடர் மட்டும் தேவையில்லை, உண்மையான தொண்டன் போதும் அதிமுக நடத்த.
ம்.
ஒரு தொண்டனால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான். சாதாரண டீ கடை பன்னீர்செல்வம் தானே.
சாதாரண டீ கடை பன்னீர்செல்வம் தானே தலைவராக்குனது அதிமுக. எடப்பாடி பழனிசாமி சாதாரண ஒரு கான்ட்ராக்ட்காரர் தானே. அதிமுக தானே மிகப்பெரிய முதலமைச்சர் ஆக்கியிருக்கு. கேசர் கடை வச்சிருந்தவங்க தானே சாதாரணமா சசிகலா 2 முதலமைச்சரை தேர்வு பண்ண வச்சிருக்கு. அல்ல சாதாரண சாமானியமா தொண்டன் இருக்கக்கூடிய கட்சி அதிமுக.
Okay.
தொண்டை எங்கேயும் போல, ஒன்றக்கூடிய அதிமுக தொண்டை நிக்கிறான். இது காலம் கணியும். அந்த இடத்துக்கு வந்து பிஜேபிலாம் இன்னும் எங்களுக்கு ஜென்மத்திலாம் நம்பிக்கை இல்லை.
ம்.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, சரத்குமார் அங்க பிரச்சனை பண்ணி பார்த்தாரு, amitshah புதுக்கோட்டை கோயிலுக்கு வந்தாரு. இவங்க தமிழ்ல திருடன்னு சொல்லுவாங்க, ஆனா தமிழ்நாடு இருக்க கோயிலுக்கு வருவாங்க. எங்க சாமி கேனப்பே சாமியா ஒத்துக்கறல. அதே மாதிரி அவரு நம்ம மோடி இங்க வந்து தியானம் இருந்து பார்த்தாரு, நடக்கல.
Okay okay
இங்கே வந்து 3வது இடம் 4வது இடம்லாம் காணல் நீர். அவங்க முதல் இடத்துக்கு எந்த காலத்திலும் வர முடியாது. இங்கே இரு துருவங்களுக்குள் தான் போட்டி. ஒன்று அதிமுக திமுக தான். தற்சமயமான ஒரு பின்னடைவு, இது பின்னடைவு தான். இந்த பின்னடைவு நிரந்தரம் அல்ல. நீங்க 1994ல வைகோ தமிழ்நாடு முழுவதும் 3வது இடம் வந்தாரு. இன்னைக்கு வர முடியுமா? தமாக மூப்பனார் தலைமையில 3வது இடம் வந்துச்சு, வர முடியுமா? அதனால அதெல்லாம் அவ்வப்போது விஜயகாந்த் வந்தாரு 3வது இடம் தமிழ்நாடு பூரா. அதனால 3வது இடம் 4வது இடத்துக்காரங்களுக்கு போட்டி போட்டுக்கிட்டு கொண்டுதான். இங்கே இரண்டு துருவங்கள் தான், பெரியாரும் அண்ணாவும் பேரை சொல்லுகின்ற சமூக நீதியை பேசுகின்ற இரண்டு திராவிட இயக்கங்கள் தான் போட்டி இருக்கும். அது 100 வருஷம் ஆனாலும் இங்கே இந்த மண்ணுக்கு ஒவ்வாத, இந்த மண்ணிற்கு விரோதமான கொள்கையை பேசுகிற சீமான், இந்த கொள்கையை பேசுகிற பாஜக போன்றவர்களுக்கு இந்த மண்ணில் இடமில்லை. இவங்க 3வது இடம் 4வது இடத்துக்கு போட்டி போடுறாங்க. இங்கே இரண்டு இடம் நிரந்தரமான இடம் திமுக அதிமுக தான். காரணம் பெரியார் மண், திராவிட பூமி நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. இன்றைக்கு 2024ல 40 தொகுதியும் வெற்றி பெற்றதற்கு காரணம் சமூக நீதி, திராவிட மாடல். ஆனா அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது தற்காலிகமான பின்னடைவு.
okay
அதனால யுத்தத்தில் தோத்துக்கள யுத்த களம் இருக்கு, ஃபீல்டு இருந்துகிட்டே தான் இருக்கு. யுத்த களத்தில் அதிமுக பந்தய குறியாக விரைவில் வரும்,
ஓகே. நீங்க சொல்றீங்க சாதாரண தொண்டன் போதும்ன்றீங்க. அப்ப ஓபிஎஸ்ஓ, இபிஎஸ்ஓ, சசிகலாவோ, டிடிவி தினகரனோ அல்லது KC பழனிசாமியோ அல்லது புகழேந்தி இவங்க இல்லாத ஒரு புதிய தலைமை உருவாகும் அதிமுகல.
நிச்சயம் உருவாகும்.
ம்.
அது யாருமே காலம் தான் பதில் சொல்லும். காலம் கணியம், காலம் பதில் சொல்லும்.
ம்.
அதிமுக ஒரு ஜீவ நதி மாதிரி அந்த இயக்கம் நிச்சயமாக உயிரோட்டம் உள்ள இயக்கம், ஒரு புனிதமான நோக்கத்திற்காக புரட்சி தலைவர் உருவாக்கப்பட்ட இயக்கம்.
ம்.
இரட்டலை என்றைக்கும் மங்காது. அதனால நிச்சயமாக துளிர் விடும், அதுல மாற்றம் இல்லை.
ஓகே.
இவங்க ஓபிஎஸ் சுயநல பேர்வழி நாட்டு மக்களுக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சுக்கிருச்சு.
ஏட்டையாவா இருந்துட்டு சாதாரண போலீஸா போனவர், முதலமைச்சராக இருந்து பதவிக்காக போனவர். சசிகலா மேல கொலை பழி சுமத்துவர், அம்மாவை கொலைப்பழி சுமத்தியவர், பதவிக்காக யார்ட்டையும் காலில் விடக்கூடியவர். மதவாத பாஜக திராவிட இயக்கத்துக்கு என்ன கூட்டு? நம்முடைய எண்ணம் வேறு, திராவிட இயக்கத்தின் வண்ணம் வேறு. நாம் கருப்பவர்கள் காவி, நம்முடைய எண்ணம் சமூக நீதி, அவர்கள் எண்ணம் மனுநீதி. வண்ணம் எண்ணம் அனைத்திலும் நமக்கு அவர்களுக்கு வித்தியாசம் உண்டு. அவரோடு எப்படி ஓபிஎஸ் கூட்டணி வைக்க முடியும்? சசிகலா ஏன் மறைமுகமாக காவி கூட்டத்துக்கு கதவு திறந்து நினைக்கிறார்? டிடிவி தினகரன் திராவிட இயக்கத்திலிருந்து கொண்டு அண்ணாமலைக்கு ஏன் காவடி ஒப்புகிறார்? புரட்சி தலைவர் தொண்டன் ஒத்துக்கொள்வானா? புரட்சி தலைவியின் தொண்டன் ஒத்துக்கொள்வானா? டிடிவி தினகரன் திராவிட இயக்கத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அதனால திராவிட இயக்கத்தின் சாயல் வேண்டும். புரட்சி தலைவர் திராவிட இயக்கத்திலே வளர்த்தவர், புரட்சி தலைவி நான் திராவிட இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி என்று சொன்னவர், 69% இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தவர், திராவிட கழகத்தின் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களால் சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டம் பெற்றவர். இந்த மாதிரி ஓபிஎஸ் உண்டா, இபிஎஸ் உண்டா? இவர்களுக்கு திராவிடம்னா எந்த கடையில் இருக்கிறது கேட்கக்கூடிய கபோதிகள். இந்த கபோதிகள் கடை தெரியப்படுகிறவர்கள், தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள். கொள்ளையடிப்பதும் லஞ்சம் வாங்குவதும் புரட்சி தலைவர் பெயரை சொல்லி, புரட்சி தலைவர் பெயரை சொல்லி காலம் கடத்தலாம் என்கின்ற இவர்கள் தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள். உண்மையான அதிமுகவின் தொண்டன் வீறு கொண்டு எழுவார், அதிமுக காப்பாற்றப்படும்.
கட்டாயம் நீங்க சொல்வது போல அதிமுக கூடிய விரைவில் ஒன்று சேரும், அல்லது அதிமுகவில் ஒரு புத்துணர்ச்சி பாய்ந்து புதிய தலைமை ஏற்று மீண்டும் பழைய அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்றதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒரு சிறந்த அரசியல் போக்காக விளங்கும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.